அன்பர்களே, நண்பர்களே, சமீபத்தில் பங்குனி உத்திரம் அன்னைக்கு சென்னை குன்றத்தூர் முருகன் கோயில், அதாவது சின்ன குன்று மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயில், அந்த குன்றினுடைய பக்கவாட்டு ரோடு தான் இது. அன்னைக்கு அந்த கோவிலுக்கு எதிர்த்தாப்புல பார்க் பண்ண முடியாதுன்ட்டாங்க, பயங்கர கூட்டம். அதனால் கோயிலுக்கு பின்புறம் தான் வந்து பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கு. இது கோவில் பின்புறம் இருக்கக்கூடிய படிக்கட்டு. இந்த படிக்கட்டு மேலே ஏறியும் முருகனை போய் பார்க்கலாம். ஆனால் சாதாரண நாட்களில் தான் பார்க்க முடியும். பங்குனி உத்திரம் மாதிரி பிரசித்தி பெற்ற நாட்களில் பார்க்க முடியாது. இது பாருங்கள், அந்த பின்புறம் இருக்கக்கூடிய ரோடு. இது அந்த படிக்கட்டின் மேலிருந்து அந்த குளம் அதெல்லாம் காமிக்கிறதுக்காக எடுத்த காட்சி இது. அந்த குளத்துக்கு பக்கத்தில் போகிற ரோட்டில் தான் ஜீவசமாதி இருக்குது. இந்த படிக்கட்டு பாருங்கள், எவ்வளோ ரொம்ப ஹைட்டாக இல்லாமல் அழகாக இருக்குது. இப்போ அந்த குளத்துக்கு பக்கத்தில் வர்ற ரோட்லேயே வந்தோம்னா ஒரு தண்ணி டேங்க் இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி டேங்க்கு பக்கத்தில் ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற அந்த சின்ன கோவில் தான் வந்து ஜீவசமாதி. இப்போ அந்த ஜீவசமாதி பின்புறம் இருந்து உங்களுக்காக காட்டுறோம். அதே வாட்டர் டேங்க் தெரியுது பாருங்கள். இது ஜீவசமாதி கோவிலினுடைய இது வந்து மேற்கூரை. இப்போ நீங்கள் பார்க்குறவர் வந்து அமிர்தலிங்க ஐயா, அவர் தான் இந்த கோவிலை பராமரிச்சுட்டு வர்றாரு. அந்த இடது பக்கம் தெரியுறாங்க பாருங்கள், இப்போ உள்ளே போகிற மாதிரி இருக்காங்களே, அந்த அம்மா தான் வந்து அவருடைய மனைவி. அவங்களும் சேர்ந்து கவனிச்சுக்கிறாங்க. சின்ன கோவில். அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த பூமியில் வாழ்ந்து இங்கு ஜீவசமாதியான கடம்ப சித்தர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது முருகன். அந்த கடம்ப சித்தரனுடைய ஜீவ ச சமாதி மேலே எழுப்பப்பட்ட அந்த சின்ன கோவிலில் அந்த முருகன் சிலையை வச்சுருக்காங்க. இது பல வருடங்களாக பல குடும்பங்கள் இதை வந்து கோவிலை பராமரிச்சுட்டு வந்தாங்க. இப்போ ஒரு இருபத்தாறு ஆண்டுகளாகவோ இருபத்தி மூன்று ஆண்டுகளாகவோ இந்த அமிர்தலிங்கம் ஐயாவுடைய குடும்பம் வந்து இந்த கோவிலை பராமரிச்சுட்டு வருது. அழகான முருகன் சிலை. அதற்கு முன்னே இன்னொரு முருகன் சிலை யாரோ காணிக்கை மாதிரி கொடுத்தாங்க போல இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இடும்பன் சிலை. அதுக்கு ஒரு மிகப்பெரிய கதை இருக்குது, வாங்க. தோராயமாக அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர்னு சொல்கிறாங்களே தவிர எந்த ஆண்டு அவர் வந்து ஜீவசமாதி அடைந்தார், என்னென்ன அற்புதங்கள்லாம் நிகழ்த்தினார் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கும் கர சரியான ஒரு தகவல் இங்கே யாருக்கிட்டையுமே இல்லை. முருகன், அழகான முருகன், அவருடைய ஜீவசமாதியின் மேல் எழுப்பப்பட்ட செந்தில் வேலவன் பாருங்க. இறைப்பணி செய்யும் எளிமையான தம்பதி. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
ஐயா உங்க பேர் என்னங்கய்யா?
என் பேர் அமிர்தலிங்கம்.
நீங்க இப்போ எத்தனை வருஷமா இந்த கோயில் பணியை பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமா பண்ணின்னு இருக்கோம் சார்.
அதுக்கு முன்னாடி யாருங்க கவனிச்சிருக்கீங்க?
முருகன் கோயில் ஐயர் பண்ணியிருந்தாங்க.
ஓ
அவங்க வந்து உள்ள இதுக்கு இவருக்கு கிணறுலாம் பிரிஞ்சு இருக்குது.
சரி.
அதை ஒருத்தன் தூக்கி பண்ணினா அந்த தண்ணியை எடுத்து இவரு பண்ணிட்டு இங்கிருந்து தண்ணி இந்த தண்ணி எடுத்துன்னு தான் அவரு போய் பண்ணுவாங்க.
அந்த கதையெல்லாம் சொல்லாத.
ஓ
அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்த கோயில் அவருக்கு முன்னாடி இவர் தான்.
ஓ முதல் அபிஷேகம் இங்கதான்.
ஆமா,
அதுக்கப்புறம் இந்த பின்னாடி இருக்கிற
அந்த முருகன் கோயில் ஐயர் வந்து இவரு பண்ணிட்டு இவருக்கு உண்டான தண்ணி இந்த கிணறு பின்னாடி இருக்குது.
ம்
அந்த கிணத்துல தான் தண்ணி எடுத்து அவருக்கு போவாங்க.
ஓ
அதுக்கு வழி இங்க படி பிடிக்குது.
ஓ
போய் அந்த மெயின் கேட்டு பெரிய கேட்டு இருப்பாரு, அந்த பக்கம் போய் உள்ள போய் அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க.
சரி. ஓ ஓ
ஆஹ் இது வந்து அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்த கோயில்.
எத்தனை காலம்? எவ்வளவு காலத்து?
அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்த கோயில்.
அறுநூறு ஆண்டு காலம்.
அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி,
ஓ
அறுபது ஆண்டுகள்.
அறுநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு ஆறுநூறு
அறுநூறு இருநூறு இருநூறு அதான் அறுநூறுன்னா அவங்க இருநூறுன்றாங்க. அதான்.
அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பழமையான கோயில்.
சரி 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 சரி
இது வந்து நான் வந்து இருபத்தி மூணு வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன். ஐயருங்க பண்ணியிருந்தாங்க. இங்க வீடுகள்லாம் இல்லாம இருந்தது அப்போ.
சரி.
அப்போ ஐயர் வந்து உள்ள பண்ணிட்டு போக சொல்ல அங்க வந்து மீனை ஏதோ யாராவது அடிச்சுட்டு வராங்க. ஐயரை பார்த்துட்டு இருபத்தி மூணு வருஷம் அங்கே வரத்தில்லை. அதில் அங்கே நான் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயா, இங்க கடம்ப சித்தர் இல்லையா?
ஆமா,
இந்த கடம்ப சித்தர் ஐயா அவங்க வந்து ஜீவசமாதி ஆனது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இங்க தெரியும்? பாத்தீங்களா, ஐயா கிட்டயும் அதுக்கு சரியான பதில் இல்லை. சரி, இந்த சமாதியை பத்தி மற்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா, இந்த கோவில் வந்து சித்தருடைய ஜீவசமாதி இல்லைங்களா?
ஆமா,
கிட்டத்தட்ட அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜீவசமாதி ஆனவர்.
முன்னாடி இருந்த கோயில்.
பல குடும்பங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இப்ப நீங்க கடைசியா உங்க கையில வந்திருக்கு, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, இருபத்தி மூணு வருஷம் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சித்தர்களே வந்து அவங்களுக்காக வாழ்ந்தவங்க கிடையாது, மக்களுக்காக வாழ்ந்தவங்க தான்.
வாழ்ந்தது கிடையாது மக்களுக்காக.
அப்படி இருக்கும்போது இந்த ஜீவசமாதியை பார்க்கறதுக்கு எந்த மாதிரி பிரச்சனை உள்ள மக்கள்லாம் வருவாங்க? அவங்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருக்கா? ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க.
தேர்ந்தெடுக்குதுன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து தங்கச்சிக்கு குழந்தை இருக்குது, அக்காவுக்கு குழந்தை இல்லை.
ஓ
அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எங்க ஒரு என்ன வேண்டினாங்க.
சரி.
வேண்டினோடனே அவங்களுக்கும் குழந்தை இதுவாச்சு.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த செட்டு போட்டு கொடுத்தாங்க.
ஓ, அவரு அந்த இது நடந்ததுனாலதான் அவரு அவர் வேண்டி ஐயாவுடைய அருள் கிடைச்சி நடந்ததுனால இது பண்ணாங்க.
நடந்ததுனால அவர் வேண்டி தங்கச்சிக்கு குழந்தை இருந்தது, அக்காவுக்கு இல்லை.
ஆ, வேற ஏதாவது நடந்ததுங்களா? சொல்லுங்க ஐயா.
அவங்க இப்போ பெறாத்திக்கு
சில பேர் பெராத்தின்னு போவாங்க,
ஆ
போறாங்க.
அவங்களுக்கு குழந்தை ஆம்பளை குழந்தை பெராத்தி போனோம்
இன்னொருத்தர் பெறாத்தின்னு போனாங்க. ஏதோ நல்லபடியாக ஆயிடுச்சு. இந்த தரை போட்டு கொடுத்தாங்க. மண்ணு கறியா இருந்தது.
ஆமா ஆமா. ஓ, எல்லாமே இங்க நடந்திருக்கிற எல்லாமே வந்து அவங்களுக்கு வேண்டி கிடைச்சதுனால அவங்களா வந்து காணிக்கையா கொடுத்ததுதான்.
இதோ இப்போ ஒரு
பாருங்க, அந்த வேண்டுதல் தான் அந்த பெல்லுங்களாம்.
இப்போ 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 வந்து ஒருத்தர் வேண்டின்னு போய் கம்பெனியாக ஏதோ அவர் தொழில் நல்லபடியாக ஆச்சு.
ஓ
சுற்றி இந்த பென்ஷன் பண்ணி கொடுத்துக்கிறாரு. இதை பண்ணி பாருங்க, ஒரு ரெண்டு ரெண்டு நாள் தான் ஆச்சு, முதல் நாள் தான் பண்ணாரு.
ஓ சரி சரி. அதான் அதான் அதான்.
அவருக்கு பிஸ்னஸ்ல ஏதோ கொஞ்சம் நல்லா கிடைச்சிருக்குது, அதனால வந்து அவரே பண்ணாரு.
வச்சுக்கிற
ஓ, அது மாதிரி.
அதை கேட்டு போட்டுக்காரு.
அவர் ஆள் கூலி கொடுத்து எல்லாம் பண்ணாரு.
ஐயா, இங்க என்னன்னைக்கு விசேஷங்கள் நடக்கும்?
செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம்.
சரிங்க.
தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற முருகருக்கெல்லாம் பிறந்த நாள், அதனால செவ்வாய்க்கிழமை விசேஷம்.
ஓ சரி
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நல்லா பால், தயிர், இளநீர், பன்னீர் எல்லாம் போட்டு ஒரு அஞ்சு வித அபிஷேகம் பண்ணுவோம்.
செவ்வாய்க்கிழமை விசேஷம்னு மொத்தம்
சரி.
வெள்ளிக்கிழமை அதே மாதிரி விசேஷம்.
விசேஷம்.
அதே மாதிரி கிருத்திகை அன்னைக்கு சந்தன காப்பு பண்ணுவோம் முருகருக்கு.
ஓ சரி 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 சரி
மூணு பேருக்கும் சந்தன காப்பு பண்ணுவோம். அன்னைக்கு ஏதோ எங்களால் கிடைச்சிட்டா இன்னைக்கு பண்ண மாதிரி வீட்டில் இருந்து ஏதோ வெண்பொங்கலோ ஏதோ சாப்பாடு எதனா பண்ணி ஜனத்துங்களுக்கு விநாயகம் பண்ணுவோம் வரவங்களுக்கு.
சரி சரி சரி.
இங்கே நிறைய பேர் காவடியெல்லாம் எடுத்துன்னு வருவாங்க, பராத்தனை
ஓ, காவடி அந்த அந்த காவடி எடுக்கிற நாள்ல தான் எடுப்பாங்களா, இல்லைன்னா சாதாரண நாள்ல எடுப்பாங்க?
இல்லை அவங்களே பராத்தின காவடி எடுத்துன்னு வருவாங்க.
ஆடி கிருத்திகள் தாங்க காவடி.
ஆ ம்.
அப்போ எனக்கு முன்கூட்டியே சொல்லுவாங்க. அவங்க காவடி எடுத்துன்னு வர சொல்ல பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. இங்கே வந்து இறக்கணும் போ, நான் கொடுக்குறது நான் சாப்பிட்டு போகணும்.
அதான் இந்த ஜீவசமாதி வந்து மிகப்பெரிய முருகன் மலைக்கோயில், முருகன் குன்றத்தூர் மலைக்கோயில் முருகன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிறதுனால அங்க வர்றவங்க இங்க வருவாங்க, இங்க வர்றவங்க அங்க போவாங்க இல்லைங்களா?
ஆமாம், இங்கே வரவங்க அங்கே போவாங்க. ஆமாம், அங்கே வந்துட்டு இந்த படி கட்டுறதுனால இங்கே வந்துட்டு
தெரிஞ்சவங்க வருவாங்க, தெரியாம வருவாங்க.
தெரியாம இப்ப நானே தெரிஞ்சுதானே வந்து அம்மா உங்கள்கிட்ட சொன்னேனே.
ஆஹ் அந்த மாதிரி நீங்க கேட்டுன்னு தானே வந்தீங்க.
ஆ, எனக்கு ஒரு அம்மா சொல்லிச்சு, நான் கேட்டுட்டு வந்தேன்னு சொன்னேன்.
ஆஹ் அந்த மாதிரி கேட்டுன்னு வர்றவங்க தான்.
தெரிஞ்சு அதே மாதிரி வந்து இங்க வந்து பார்க்கணும்னு குடுப்பனை இருக்கிறவங்களுக்கு தான் ஒவ்வொரு சித்தரையும் பார்க்க முடியும் இல்லைங்களா?
ஆமா ஆமா.
அதனால
முருகன் கோயிலில் வந்து ரொம்ப காலமாக சூரசம்ஹாரம் நடந்து நடக்காம இருந்தது.
சரி.
இப்போ இந்த தடவை சூரசம்ஹாரமும் நடந்துச்சு.
ஓ சரிங்க
நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் பண்ணாங்க. மாட்டு தலை, ஆட்டு தலை எல்லாம் ஒரு நாலு அஞ்சு இது வந்து எல்லாம் பண்ணாங்க.
சரிங்க. சரி சரி சரி. ஸோ சித்தரோட ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து இதை பாருங்க, இந்த வேல் தான் இருந்தது, இந்த வேல் தான் இருந்தது.
ஓ சரி.
இப்போ இந்த பித்தளை வேலை ஒரு தம்பி வாங்கி அப்போ இந்த கோயிலுக்காக
அதுதான் நான் போறேன். பால் குடம் எடுத்து வந்தாங்க.
ஓஹோ சரி சரி
பித்தளை வேலை பண்ணாரு. அவர் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்றோம், குடும்பம் தரிசனம் பண்றோம்.
சரி.
அதே மாதிரி மூலஸ்தானத்துல கொஞ்சம் தெளிவா கொஞ்சம் தெளிவா
நைட்டே போன் அடிச்சு சொல்லிட்டாங்க.
அம்மா அம்மா.
நல்லா
பாருங்க, அது பாருங்க, மயில் சேவலோட சின்ன முருகன் இல்ல, அதுவும் அவரு தான் வேணும்.
ஆமா ஆமா. சின்ன முருகர் அண்ணன் வலது அந்த இடத்து பக்கம் இருக்காரு.
ஆமா, அவர் பேர் இடும்பன்.
ஓ ஓ இடும்பனா? சரி சரி, இடும்பன் தெரியும் சொல்லுங்க.
ஆமா, இடும்பன் காவடி எடுத்துன்னு போறாரு கோயில் கட்டுறதுக்கு.
ஓ ஓ சரி சரி சரி
ஒரு கல் எடுத்துக்கின்னு காவடி எடுத்துன்னு போறாரு கோயில் கட்டுறதுக்கு.
சரி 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 சரி.
அதுதான் அவரு.
அது அவர் அந்த இவரு கொடுத்ததுதான். ஓ ஓ ஓ
ஆமா, இல்ல அது வந்து எனக்கு கிடைச்சது. அதாவது வந்து இடும்பன் கோயில் அங்க இருக்குது, அங்க இருந்து தூக்கிட்டு போய்க்கிறாங்க எங்க கொண்டு விற்கிறதுக்கு.
சரி சரி
கள்ளச்சாராயம் வேட்டைக்கு போலீஸ் போகுது.
சரி.
அந்த போலீஸை பார்த்தோன்னே அவன் ஒரு குளத்துல போட்டான், பயந்துட்டு போட்டான்.
பயந்துட்டு ஆ திருடிட்டு போயிருக்கான் அப்போ.
சரி, ஆமா, திருடிட்டு போயிடான்.
ஆ சரி
போலீஸ் கள்ளச்சாராயத்துக்கு வேட்டைக்கு போகுது, ரோந்துக்கு போகுது கள்ளச்சாராயத்தை பார்க்கறதுக்கு.
சரி சரி
அந்த போலீஸை பார்த்தோன்னே இவன் பயந்துட்டு குளத்துல போட்டான்.
சரி.
அந்த குளம் தண்ணி இருந்தது, அவன் போட்டு போட சொல்ல.
ஆ சரி.
நான் வந்து ஒரு நான் அஞ்சு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி அந்த குளம் காஞ்சி போச்சு.
ம்
நான் எச்சரிப்பாக அந்த குளத்தை நடந்து போறேன்.
சரி.
நடந்து போனோடனே இலெல்லாம் பட்டு அது மேலே மூடி நிற்குது. அவரை தடிக்கு நான் விழுகிறேன்.
ஓ
என்னடா அது கல்லா இருக்குதுன்னு தடி விழுந்தோம்னு சொல்லிட்டு பிச்சு பார்த்தா சிலை படுத்துக்கிறாரு. அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஃபோன் பண்ணால் அவர் கோல்டன் பீச்சில் கொடுத்து துட்டு வாங்கினாரு.
ம்
வேணாங்க நீங்கள் போ வேலையை போகிறங்கன்ட்டு எடுத்துன்னு போய் வீட்டில் நெல் அரிசி, பசங்களுடைய நகை, அது மேலே ஒரு மூணு நாள் படுக்க வச்சு கொண்டாந்து இங்கே வச்சிட்டேன்.
ஓ, பிரதிஷ்டை பண்ணீங்க.
பிரதட்சை பண்ணிட்டேன்.
Right right right. அப்போ இடும்பன் உங்களுக்கு அருள் கொடுத்துருக்காரு, முருகனுடைய அருள் உங்களுக்கு இருக்கு.
ஆமாம், இருக்கு.
நன்றி ஐயா.
நாளை கா காலையில் எங்கள் வீட்டில் காலையில் நாங்கள் பண்ணுவோம். சாயந்தரம் வந்து எங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை இவருக்கு.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை கிருத்திகைனா சந்தன காப்பு பண்ணி அன்னதானம்லாம் விநியோகம் பண்ணுவோம்.
சரி
அன்னதானம் உங்களை மாதிரி யாருன்னா கொடுத்து கொடுக்குறது வாங்கிக்குவோம்.
சரி சரி.
வாங்கிட்டு அதையே வச்சு இல்லை அவங்களே ஒரு பூஜை பண்ணி கொடுங்க, இந்த ஓட்டில் காசு கொடுத்துருங்க அப்படின்னா அவங்க அங்கே கட்டிடுவாங்க. நாங்கள் போய் வாங்கின்னு விநியோகம் பண்ணிடுவோம். ஒரு பாக்கு தட்டில் போட்டு ஜனத்தவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஓ
ரொம்ப இந்த விசேஷமாக அந்த கோயிலில் கொஞ்சம் என்ன மாதிரி பார்க்குறவங்கலாம் காவடி எடுத்துன்னு வருவாங்க.
ஓ,
அதெல்லாம் அவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்லா ஒரு திருப்தியாக பண்ணி அனுப்புவோம்.
ஐயா வந்து உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. ஐயாவை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆனால் பார்த்துக்கிறோம், அவ்வளோதான்.
ஐயாவுடைய அருள் உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் கிடைக்க.
இங்கே இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்குமே பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்குறேன்.
ஆமா, எல்லாருக்கும் கிடைக்க ஐயா தான் அருள் புரியணும்.
ஆமாம், நன்றிங்க, ரொம்ப நல்லதுங்க ஐயா.
நன்றி ஐயா. ஐயா, நீங்க இந்த ஐயாவுடைய கோவில் பராமரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ஐயா, நல்லா இருக்கு. பசங்க நல்லா படிச்சிருக்குதுங்க, நல்லா படிச்சிச்சுங்க. இவருக்கு எந்த வேலையாக இருந்தாலும் காலையில் எங்கே போனாலும் எங்கேயும் போகாத இவரை பண்ணிட்டு தான் வெளியில் போவேன்.
அதான்.
இவரை பண்ணால் போனால் எனக்கு எந்த வேலையும் நடக்காது.
ஓ சரி சரி.
இவருக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த வெத்தலை பாக்கு பழத்தை வச்சு கற்பூரம் கட்டி போனால் தான் நடக்கும்.
வச்சுட்டு இவரை நினைச்சிட்டு போனா அது ஜெயமாகுது.
இவரை பட்டினியாக விட்டு போனால் எந்த வேலையுமே நடக்காது.
ஓ, ஐயா ஐயாவுடைய இதுல நீங்க வந்து உங்க வாழ்க்கை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, வாழ்க்கை நல்லா இருக்கு.
இங்க வந்துட்டு போறவங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கு. கேட்டீங்களா அன்பர்களே? இங்க வந்துட்டு போங்க, கடம்ப சித்தருடைய காலடியில உங்க கோரிக்கைகளை வச்சுட்டு போங்க. ஐயா சொன்ன மாதிரி அது நல்லபடியா உங்களுக்கு முடிச்சு கொடுப்பார். அடுத்தபடியாக ஒரு மகான் சித்தருடைய ஜீவசமாதியினுடைய பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.